கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழகத்திலே மொஹல்லா ஜமாத் மாநாடு என்கிற பேர்ல முஸ்லீம்லீக் மாநாடு என்ற கட்சியின் சார்பாக ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் அவங்க அந்த மாநாட்டில் கூடியவர்களை காட்டி இவர்கள் தான் முஸ்லிம் சமுதாயத்தின் பிரதிநிதிகள் போல தமிழக அரசுக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக தமிழக அரசுக்கு இவங்க சில கோரிக்கைகளை வச்சு அந்த கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் வாசித்ததை நம்ம அந்த வீடியோக்கள்ல பார்க்க முடிந்தது, தொலைக்காட்சிகள்ல பார்க்க முடிந்தது. இவர்கள் வைத்த கோரிக்கை என்னன்னு தெரியல. இவர்கள் வைத்த கோரிக்கை அடிப்படையில தான் தமிழக முதலமைச்சர் அந்த இந்த கோரிக்கையை நிறைவேற்றோம், இதெல்லாம் நான் இவர்களுக்கு இவர்களுக்கு நாங்கள் செய்ய போற அந்த விஷயங்கள் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். ஆனா அந்த அறிவித்த அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம சமுதாயத்துக்கு, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொஞ்சம் கூட ஒரு பிரயோஜனமானதா தெரியல. இஸ்லாமிய சமுதாயம் எத்தனையோ ஆண்டு காலமாக கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்துல இடஒதுக்கீடு கேட்டு போராடி வருகிறது. மூன்றரை சதவீதம் ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனையோ ஆண்டுகளோ போராடி நடு ரோட்டுக்கு பெண்கள்லாம் அழைத்து வந்து குழந்தைகள்லாம் தூக்கிட்டு போய் அவ்வளவு சிரமப்பட்டு தான் ஒரு மூணரை சதவீதத்தை தந்தாங்க. இது மக்களுக்கு பத்தாது, எங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு சதவீதமாக நீங்க தரணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஆண்டுகளாகவோ இஸ்லாமிய சமுதாயம் போராடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சமுதாய கட்சிகள் எல்லாம் அமைப்புகள்லாம் பிரிந்து சின்ன ஆனதுனால இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அந்த கோரிக்கையை அரசாங்கம் வந்து கணக்கெடுக்காத நிலைமையில இருக்குது. அது குறிப்பா தமிழக அரசாங்கம் சிறுபான்மை பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய அரசாங்கமா இருந்தா கூட இஸ்லாமிய சமுதாயத்தின் முக்கிய கோரிக்கை, முதுகெலும்பா இருக்கக்கூடிய இந்த கோரிக்கையை பற்றி வாய் கூட திறக்க மாட்டேங்குது. இன்னும் தேர்தல் அறிக்கை வெளி வரல, அதுல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க இந்த அறிவிச்சிருக்க அறிவிப்பை வச்சு பார்க்கும் பொழுது யானை பசிக்கு சோள பொறி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குழந்தை அழுதுன்னு சொன்னா கிழுக்க காட்டி அதை, அது பசியோடு அழுது, பசிக்கு உணவு கொடுக்காம கிழுக்க காட்டி அதை அழுகை நிறுத்துற முயற்சி பண்ற மாதிரியான செயல்பாடாக தான் இன்றைக்கு இந்த அரசுடைய செயல்பாடு அந்த அறிவிப்பு பார்க்க முடியுது. என்ன அறிவிப்பு பண்றாங்க? உலமாக்களுக்கு ஓய்வூதியம் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கொடுக்க போறோம். இது சமுதாயத்துக்கு என்ன நன்மை? உலமாக்களுக்கு மூவாயிரம் கொடுக்குறாங்களாம், அதை வந்து ஐயாயிரம் ஓய்வூதியம். அது உலமாக்களுக்கு தேவையான சம்பளத்தை வந்து அந்தந்த ஊர்ல ஜமாத்துகளே கொடுப்பாங்க. இது அரசாங்கம் இதுல என்ன அதுல முயற்சிங்கிற நம்ம தெரியல. அதே மாதிரி உலமாக்கள் பைக் எடுப்பதற்கு, டூ வீலர் எடுப்பதற்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் நிதி உதவி பண்ணாங்களாம், இனி அதை ஐம்பதாயிரமா கொடுக்க போறாங்க. இது ஒரு அறிவிப்பு. அதே மாதிரி வந்து ஒரு அரசு பள்ளிகள்ல உருது ஆசிரியர்கள் வந்து குறைவா இருந்தாங்கன்னா அதை நிரப்ப போறாங்களாம். தமிழகத்துல உள்ள உருது ஆசிரியர் அந்த பள்ளிகள்ல உருது ஆசிரியர்களுடைய அந்த பணியிடங்கள் அந்த பெர்சன்டேஜ் எடுத்துக்கொண்டோம்னா ரொம்ப கம்மியா தான் இருக்குது. அதை இவங்க எத்தனை பேரை கொண்டு நிரப்ப போறாங்கன்னு தெரியல. இது ஒரு பெரிய தம்ம முஸ்லிம் சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம் மாதிரி அதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கபர்ஸ்தானம் இல்லாத ஊர்ல கபர்ஸ்தானத்துக்கு அரசாங்க நிலத்தை கொடுக்க போறோம். அதே அதே மாதிரி வந்து சென்னையில இருக்கிற மாதிரி மதுரையில வந்து வகுப்பு வகுப்புக்கான தீர்ப்பாயம் ஏதோ அமைக்க போறோம் இப்படின்னு சில அறிவிப்புகளை தான் செய்திருக்கிறாரு. இந்த அறிவிப்புகள் எல்லாம் பார்க்கும்போது சமுதாயத்துல மக்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத கேள்விதான் வருது. முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இதனால முஸ்லிம் சமுதாயத்துடைய வாழ்வாதாரம் உயர்ந்து விடுமா? அவங்க வேலை வாய்ப்புல உயர்ந்துருவாங்களா? அவங்களுடைய அரசியல் அதிகாரத்துல அவங்க உயர்ந்துருவாங்களா? அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் வந்துருமா? எதுவுமே இதுல வராது. இது ஒரு இதை இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை வச்சு ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் இதுல ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டா ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. இது அரசாங்கம் விளங்காமலா விளங்கி விளங்கிருக்கும். இதை இதை சொல்லி மக்களை அப்படியே ஒரு இது பண்ணிடலாம், அதை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டை கேட்டுடலாம், வாக்கு சேகரிச்சலாங்கிற நிலைமை தான் இருக்கு இருக்குது. ஆனா உண்மையிலே முஸ்லீம்களுக்கு இவங்க மே இவங்களுக்கு அக்கறை இருந்தோம்னா முஸ்லீம்கள் மேல முஸ்லீம்களுக்கு உண்மையிலேயே இவங்க ஏதாவது செய்யணும்னா அவங்க இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி கொடுக்கணும். முஸ்லீம்களுக்கு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி கொடுக்கணும், கல்வியில அதிகப்படுத்தி கொடுக்கணும், அவங்கள அரசியல் அதிகாரங்கள்ல எம்எல்ஏ சீட்டா எம்பி சீட்டா முஸ்லீம்களுக்கு அதிகப்படியான சீட்டுகளை கொடுக்கணும். நீங்க அப்படி கொடுத்தாலும் வரக்கூடியவங்க அந்த கட்சிகளுக்கு ஆதரவா தான் இருக்காங்களே தவிர சமுதாயத்துக்கு ஒண்ணும் பண்ணல. ஆனாலும் கொடுங்க, பிற்காலத்துல வரக்கூடியவங்களாவது வந்து நன்மை செய்யக்கூடியவங்களா வருவாங்க. இந்த அடிப்படையில அரசியல் அதிகாரத்துல நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க. இதுதான் முஸ்லிம் சமுதாயம் எதிர்பார்க்கக்கூடியதா இருக்கிறது. காயிதே மில்லத்துக்கு மணிமண்டபம் கட்டுறோம், ஹஜ்ஜி இல்லம் அமைக்க போறோம் இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு எல்லாரும் பிரயோஜனம் இல்லாத விஷயங்களை எல்லாம் அரசாங்கம் கையில் எடுத்து அதை மட்டும் செய்யறதை விட்டுக்கிட்டு முஸ்லிம்களுக்கு சமுதாயத்திற்கு பிரயோஜனமான ஏதாவது காரியங்களை செய்வதற்கு அது அதுக்காக பாடுபடக்கூடிய முக்கியமான அமைப்புகளையோ முக்கிய தலைவர்களையோ அழைத்து அவர்கள்ட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஆலோசனை பண்ணி அதன் பிறகு அறிவிப்பை வெளியிடலாம். அது எலெக்ஷன் டைம்ல மட்டும், தேர்தல் சமயத்துல மட்டும் வெளியே தெரியக்கூடிய ஒரே ஒரு கட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டு லீக் முஸ்லீம் லீக் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ஊர்லயும் கிளையும் கிடையாது, அதுக்கான ஆதரவாளர்களும் பெரிய அளவு கிடையாது, செயல்களும் கிடையாது. ஆனா அவங்கள சிறுபான்மை பிரிவு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வச்சு ஒரு அறிவிப்பு செய்யற மாதிரி அவங்க மூலமா சமுதாயம் பலன் பெற மாதிரியான ஒரு வேலையை முன்னாடியும் கடந்த காலத்திலையும் ஆஹ் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் செய்தாரு. அதே மாதிரி இப்போ இவரும் செய்யக்கூடிய நிலைமை இருக்குது. இதை மாற்றி சமுதாயத்திற்கு பயனுள்ள காரியம் ஏதோ அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய செயலாக முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கை வைத்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்ய.